Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதுசாகவும் உங்களோட வேலைகளை ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் முடிக்கிற மாதிரி இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கும். என்னென்னா, நம்ம வீட்டில் விசேஷ நாட்கள்லையோ இல்லை மற்ற நாட்கள்லையோ உளுந்த வடை செய்யும்போது பார்த்திங்கன்னா வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணுங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து அதில் அரிசி மாவு சேர்ப்பீங்க. ஆனால் அரிசி மாவு சேர்க்கும் போது என்னாகும்னா வடை வந்து அதிகமாக எண்ணெயை இழுக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரிசி மாவு சேர்க்கும் போது சுட்டு எடுத்து சூடாக சாப்பிடும்போது வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுவே கொஞ்ச நேரம் ஆகி வடை வந்து ஆறி போயிடுச்சுன்னா அந்த வடை வந்து நல்லா ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் வடை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் உளுந்தை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இது கூட நம்ம வந்து கடலைப்பருப்பு தான் சேர்த்து அரைக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருந்தீங்கன்னா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்து நீங்கள் எப்போவுமே உளுந்த வடைக்கு மாவு எப்படி அரைச்சி எடுப்பீங்களோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் உளுந்த வடை செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மிக்சியாக இருந்தாலும் சரி கிரைண்டராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக சூடாகவே கூடாது. அப்படி சூடாச்சுன்னா வடை வந்து நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக வராது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் மாவு அரைக்கும் போது அதுக்கு சேர்க்குற தண்ணியை நல்லா ஐஸ் வாட்டராக சேர்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மூணு நாலு ஐஸ் க்யூப் இடையில இடையில சேர்த்துக்கங்க. இப்படி நம்ம செய்யும்போது மாவு வந்து நமக்கு சூடாகாமல் இருக்கும். இதில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அரிசி மாவு சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து நீங்கள் உளுந்த வடைக்கு எப்பவும் போல் என்னென்ன பொருட்களாக சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்து வடை சுட்டி எடுத்துடலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வடை வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த கிறிஸ்பினஸ் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் லெமன் ரைஸ், புளி சாதம் இல்லை புதினா சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் பண்ணும்போது நம்ம வந்து சாதத்தை தனியாக வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் தாளிப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இந்த வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்ம கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டா கூட சாதம் வந்து டக்குன்னு குழஞ்சி போயிடும். இது வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்காது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும்.
ஸோ நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது சாதம் வந்து நல்ல உதிரி உதிரியாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பாடு அரிசி இல்லை பாஸ்மதி அரிசி எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நிறைய பேர் வந்து உதிரி உதிரியாக வர்றதுக்காக எண்ணெய் சேர்ப்பாங்க. ஆனால் எண்ணெய் சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ரொம்ப கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால சாதத்தில் புளிப்பு டேஸ்ட் வருமோ நீங்கள் நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து செய்யும்போது சாதம் வந்து நல்ல உதிரி உதிரியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு, அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு, டைனிங் டேபிள் இல்லை ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்ஃபேஸ் க்ளீனர் எல்லார் வீட்லேயுமே பாட்டிலில் ஸ்ப்ரே டைப்பில் வாங்கி வச்சுருப்போம். இப்போ நான் சொல்ல போகிற ஐடியாவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி வந்து இந்த மாதிரி சர்ஃபேஸ் க்ளீனர் எல்லாம் நம்ம வந்து கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே வாங்கி யூஸ் பண்ண காலியான ஸ்ப்ரே பாட்டில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பாட்டிலில் நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஷாம்பூ தான். நீங்கள் எடுத்திருக்க ஷாம்பூ வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பாட்டிலை டைட்டாக மூடிட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இதுக்கு நம்ம வந்து காஸ்ட்லியான ஷாம்பு யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒரு ரூபாய் பேக்கெட்லலாம் ஷாம்பு இருக்குது, அதெல்லாம் வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா குட்டீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு பாட்டிலில் ஃபுல்லாக காலி பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு பாட்டிலையுமே அடியில் கொஞ்சம் கொஞ்சம் ஷாம்பு அப்படி அப்படியே இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப், அடுப்பு எல்லாத்துக்குமே க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வாசனையுமே ரொம்ப சூப்பராக மைல்டாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் குழம்பு செய்கிறதுக்கோ பொரியல் செய்கிறதுக்கோ தாளிக்கும் போது நம்ம வந்து சூடான எண்ணெயில் கடுகு சீரகமெல்லாம் சேர்த்தோன்னா கடுகு வந்து ஃபுல்லாகவே பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து அப்போ தான் அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி தெறிக்கும் போது அடுப்பு சுற்றி இருக்கிற இடம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஸ்பாயில் ஆயிரும். நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் எண்ணெய் சேர்த்த உடனே கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருங்க. இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கடுகு சீரகமெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கடுகு வந்து நமக்கு தெரிச்சு வெளியில் வராமல் இருக்கும். அதுக்காக கடுகு வந்து பொரியாதோன்னு நினச்சிக்காதீங்க. கடுகு வந்து கண்டிப்பாக பொரியும். அது வந்து நமக்கு வெளியில் தெரிச்சு சுற்றி இருக்க இடம்லாம் ஸ்பாயில் ஆகாது, அவ்வளோதான். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருமே சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா டெய்லியும் அடுப்பு எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருப்போம். இந்த அடுப்பில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஐடியா தான். சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா அடுப்பு வந்து இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக எண்ணெய் தெரிச்சு அங்கங்கே சாப்பாடெல்லாம் கொட்டி இருக்குது. இந்த எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறோம்.
இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு தான். இது வந்து ஃப்ரெஷ்ஷான கோதுமை மாவு கிடையாது. ஒரு சில நேரங்களில் நம்ம கோதுமை மாவு பேக்கெட்டில் வாங்கும்போது நம்ம பாதியை யூஸ் பண்ணிவிட்டு மீதி அப்படியே வச்சுருவோம். பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அதோட எக்ஸ்பைரி டேட் எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாவு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சில நேரங்களில் மாவில் நிறைய வண்டு வந்திருக்கும். அப்படி வண்டு வந்திருக்கிறத நம்ம வந்து சாப்பாடுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி கோதுமை மாவெல்லாம் நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக தூவி விட்டுட்டு ஒரு டிஷ்யூ வச்சு லைட்டாக தொடச்சிங்கனாலே போதும். இந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் மாவு வந்து நல்லா உறிஞ்சிக்கும். டெய்லியும் நீங்கள் வந்து அடுப்பு க்ளீன் பண்ணுறீங்கன்னா டெய்லியும் வந்து சோப் போட்டு தண்ணி வச்சு துடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்பப்போ இந்த மாதிரி மாவு போட்டும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிடும். நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம மாவை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட்டுறாமல் இப்படி யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. வேலையும் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நம்ம அரைச்சி வச்சுருக்க தோசை மாவில் உப்பு அதிகமாயிருச்சுன்னா அந்த மாவை வேஸ்ட் பண்ணாமல் உப்பு எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லுங்கன்னு. தோசை மாவில் உப்பு அதிகமாயிருச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் அரைச்சி வச்சுருக்க மொத்த மாவுலையும் இதை செய்யாமல் இப்போதைக்கு தேவையான மாவை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துட்டு அதில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறது செய்யலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள் மாவில் இருக்கிற உப்போட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தேங்காவை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த தேங்காயை நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டிங்கன்னா நம்ம தோசை ஊற்றும் போது தோசையில் ஒரு மாதிரி திரி திரியாக தெரியும். ஸோ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிங்கன்னா தான் தோசை வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ வந்து இந்த தேங்காயை மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால மாவில் இருக்கக்கூடிய உப்பு வந்து நமக்கு நல்லா பேலன்ஸ் ஆகிருக்கும். இந்த மாவில் நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். நம்ம வந்து தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால தோசை சரியாக எடுக்க வராதோ கல்லில் ஒட்டிக்குமோன்னெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நான் வந்து இரும்பு தோசைக்கல்ல தான் சுடுறேன் பாருங்கள். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், சூப்பராக எடுக்க வரும். ஸோ இனி வந்து உங்களுக்கு தோசை மாவில் உப்பு அதிகமாயிருச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆக வேண்டியதே இல்லை. இதே மாதிரி செஞ்சுக்கலாம். தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இந்த தோசையோட டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் நம்ம வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது இதில் ரொம்ப சீக்கிரமாக வண்டு சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வந்துடும். இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் எவ்வளோ நாள் ஆனாலும் வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரியாணி இலை இருந்ததுன்னா எடுத்துக்கங்க.
இந்த குவான்டிட்டிக்கு நான் வந்து ரெண்டு பிரியாணி இலையை எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம பருப்பு வச்சுருக்க டப்பாக்குள்ளே போட்டு வச்சிடலாம். இந்த பிரியாணி இலையோட வாசத்துக்கு இதில் வண்டு பூச்சி எதுவுமே வரவே வராது. எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.